ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு கார்த்திகை தீபமெல்லாம் எப்படி போச்சு? நல்லபடியாக முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாமே நம்ம தண்ணியில் ஊற வச்சு எடுத்து தொடச்சி எடுத்து வச்சுட்டோம். முதல் முதல்ல விநாயகனுக்கு நம்ம கொண்டு போய் வச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு போயாச்சு. ஃபஸ்ட்டு கோயிலுக்கெல்லாம் தீபம் இங்கெல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து கோயிலுக்கெல்லாம் தீபம் வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டில் தீபம் வைப்பாங்க. நம்மளும் அதுக்காக தான் கிளம்பியாச்சு. கிளம்பி எல்லா கோயிலுக்குமே ஃபஸ்ட்டு போய் தீபம் வச்சுட்டு வந்துட்டோம். வச்சுட்டு வந்துட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தான் வைக்க போகிறோம். நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா பக்கமுமே நம்ம தீபம் ஏற்றிட்டு வந்துட்டு எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் நம்ம பூஜை ரூமை க்ளீன் பண்ண ஆரம்பித்தாச்சு. க்ளீனிங் வந்து நம்ம நான் வந்து பன்னீர் தொட்டு க்ளீன் பண்ணுறேன். கொஞ்சம் நல்லா பூஜை ரூமே நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம் எல்லாத்தையுமே. எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம எல்லாமே ஓர்ஸ்லாம் அடுக்கி வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் இன்னுமே வந்து பூஜை ரூமெல்லாம் செட் பண்ணலை, அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே முடிச்சுட்டு, ஆனால் எ எத்தனை ஃபங்க்ஷன் வந்தாலுமே கார்த்திகை தீபங்கிறது ஒரு சின்ன ஃபங்க்ஷன் தான். பட் ஆனாலும் வீட்டையே அலங்காரம் பண்ணி ரொம்ப ஒரு அழகான பவர்ஃபுல்லான இதுன்னா கார்த்திகை தீபம் தான் நான் சொல்லுவேன். பார்க்குறக்கே வீ நம்ம நம்ம வீட்டை பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் தான். விளக்குக்கெல்லாம் நம்ம பொட்டு வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எப்போவுமே வந்து இந்த மாதிரி வாசலை வந்து குத்து விளக்கு வைக்கிறது வழக்கம். அது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காகவுமே நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இதெல்லாம் விளக்கையுமே நம்ம பொட்டு வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சாமி ரூமில் தான் ஃபஸ்ட்டு விளக்கேற்றணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வீட்டில் மற்ற பக்கமெல்லாம் விளக்கேற்றணும். அதனால் வந்து எந்த தீபத்துக்குமே வந்து நீங்கள் வெறுமனே வந்து விளக்கேற்றக்கூடாது. இந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள் வச்சு தான் நீங்கள் விளக்கேற்றணும். அதுக்கோசரம் தான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவீங்களா? இல்லை உங்கள் பூஜை ஜாமானமெல்லாம் நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறீங்க? அந்த மாதிரி ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் எனக்கும் சொல்லுங்கள். கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இருக்கிறதுலையே ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறது நான் இந்த வேலையை தான். பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும் எல்லாமே. ஆனால் வந்து இதை க்ளீன் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள்.
நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே அது வந்து ஒரு ஒரு வாரம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணுறனால பச்சை கலரில் மாறிடும் அந்த திரி போடுற இடமெல்லாம். அதுக்கு என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார கிருத்தியில் வந்து பௌர்ணமி ப்ளஸ் கா கார்த்திகை எல்லாமே சேர்ந்து வந்திருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான திருக்கார்த்திகை தான் இந்த வருஷம். இப்போ வந்து நம்ம வீட்டில் எல்லாமே விளக்கேற்றி மு ஏற்றியாச்சு. பாருங்கள், ரெண்டு கோலம் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். ரொம்ப கிராண்டான கோலம் போடுறதுக்கெல்லாம் டைமு இல்லை, லேட் ஆயிடுச்சு. நம்ம கோயிலுக்கு வேறு போகணும். அதனால் எல்லாமே க்ளீன் பண்ணி விளக்கேற்றி முடித்தாச்சு. ஏற்றி முடிச்சுட்டு இப்போ வந்து அடுத்தது வந்து நம்ம கிருத்திலுக்கு எப்போவுமே முருகர் கோயிலுக்கு போவோம். அதுக்காக ரெடி ஆகிட்டுருக்குறோம். இந்த மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எல்லார் வீட்லேயுமே ஒரு சந்தோஷமான வைப்ஸ்க்கோசரம் தான் இந்த திருக்கார்த்திகை வந்து நம்ம இது பண்ணுறோம். அவ்வளோ ரொம்ப அழகாக பூஜை ரூமையும் நம்ம தொடச்சி எடுத்து விளக்கே செட் பண்ணியாச்சு. இது அடுத்தது என்னோடய மெயின் இதுதான், நம்மளோட டெய்லர் ரூமு தான். இதுலேயுமே நம்ம விளக்கேற்றியாச்சு. விளக்கேற்றி எல்லாமே ஒரு ஒரு சிலாக ஆர்கனைஸ் பண்ணியும் வச்சாச்சு. முடிச்சுட்டு நம்மளோட கார்த்திகை தீபம் வந்து இதோட நமக்கு இது பண்ண முடியுது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போ என்ன ஆக பண்ண போகிறோன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுத்த இதுக்கு நம்ம மூவ் ஆக போகிறோம். இந்த ரூம் வந்து டெய்லரிங்க்காகவே ஸ்பெஷலாக போட்டது. தனியாக ரூம் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம போட்டிருக்கோம். அந்த ரூமில் தான் இப்போ எல்லாமே நம்ம ஸ்டிச்சிங் ஒர்க் எல்லாமே போயிட்டுருக்கு. அதை பற்றி ஒரு வீடியோ வந்து இன்னொரு நாள் நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லா பக்கம் விளக்கேற்றி முடிச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம். இப் இன்றைக்கி வந்து கிருத்தியில்னால நம்ம முருகர் கோயிலுக்கு ரெகுலராக இந்த கிருத்தியலுக்கு இந்த கோயிலுக்கு வருவோம். இந்த முருகரை பார்த்திங்கன்னா நம்ம பழனியில் இருக்கிற முருகர் மாதிரியே இவர் இருப்பார். நீங்கள் வேண்டுனது கண்டிப்பாக நடக்கும். பாருங்கள், இப்போ வந்து நைட்டு எத்தனை மணின்னு சொன்னிங்கன்னா நைட்டு ஒம்பது மணி ஆனாலுமே கூட்டம் வந்து பயங்கரமாக இருக்குது. இங்கே நம்ம மயிலும் வேலும் இருக்கிற மாதிரி சப்பரம் எல்லாமே சப்பரம் எடுப்பாங்க. இன்றைக்கி கா கார்த்திகையினால் தீபம் ஏற்றுறதுக்கு தீபமும் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த சேவல் வந்து கொண்டு வந்து விட்டுருக்காங்க ஒருத்தர். பாருங்கள், முருகர் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. நம்ம பழனியில் இருக்கிற மாதிரியே முருகர் இங்கே இருப்பார். அதுதான் இந்த கோயிலோடைய ஸ்பெஷல் தான். அலங்காரம் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கிராண்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து எல்லாமே முடிச்சுட்டு பூஜை முடிச்சுட்டு திருக்கார்த்திகையும் மேலே தீபம் ஏற்ற ரெடி ஆகிட்டாங்க. தீபம் மேலே ஏற்ற ரெடி ஆகிருச்சு. தீபத்தையும் ஏற்றிடுவாங்க.
இப் இந்த இது வந்து எல்லா முருகர் கோயில்லையுமே இந்த தடவை வந்து தீபம் ஏற்றிருக்காங்க. முதல் முதல்ல நம்ம அண்ணாமலையார் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம்தான் மற்ற எல்லா கோயில்லையுமே தீபம் ஏற்றுறாங்க. இது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. ஓகேங்களா? பாருங்கள், இதெல்லாமே நமக்கு என்ன என்னடா இவங்க கோயிலுக்கு போகிறாங்க அது இதுன்னு விலாகு. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய பேர்த்துக்கு நிறைய கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும். அதை எல்லாமே தீர்க்கிறதுக்கு வ தீர்க்கிறதுக்காக தான் இப்போ நம்ம ஒரு பக்கம் போகிறோம், நமக்கு மன நிம்மதி கிடைக்கிது அப்படிங்கிறனா அது கோயிலாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எல்லாருமே போவாங்க. அந்த கொஞ்ச நேரம் ம மனசு வந்து ரொம்ப ஃப்ரீயாக லேசாக இருக்கும். அதுக்காக தான் எல்லாருமே நம்ம கோயிலை தேடி போகிறாங்க. ஆனால் அந்த வகையில் இந்த முருகர் வந்து ரொம்ப ஸ்பெஷலான முருகர். இப்போ சப்பரமெல்லாம் எடுத்து முடித்து வான வேடிக்கை எல்லாமே விட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க கார்த்திகை தீபத்தை. பாருங்கள், ரொம்ப சூப்பராக கோயில் எல்லாமே சீரியல் லைட் போட்டு டெக்கரேஷன் பண்ணி சப்பரமெல்லாம் எடுத்து இந்த மாதிரி வள்ளி தெய்வானையோட முருகர் வந்து ஊஞ்சலில் ஆடுற மாதிரி எவ்வளோ ஒரு அழகாக இது பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு நாள் என்ன சொல்கிறது, நிறைய பேர் கோயில்னாவே இதாக நினைப்பாங்க. ஆனால் அதை உணர்ந்து பாருங்கள். நீங்கள் மனசார கடவுளை வேண்டி பாருங்கள். நீங்கள் வேண்டுனது கண்டிப்பாக நடக்கும். அதுவும் முருகரை வேண்டுனீங்கன்னா நீங்கள் கிடைக்காததே கிடையாது. உங்கள் நீங்கள் நினச்சது நடக்கும். அதனால் நீங்கள் எப்போவுமே வந்து இதாக நினைக்காதீங்க. கடவுளை வந்து மனசார உருகி வேண்டி நீங்கள் கும்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே முடிஞ்சுது. சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது அன்னதானமும் இங்கேயே போடுறாங்க. அதுவும் எல்லாருமே வாங்கி சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும் எப்போவுமே. இந்த தடவை மந்த்லி மந்த்லி இருக்கிறத விட இந்த தடவை வந்து கொஞ்சம் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி தான். நாங்களும் சாப்பிட்டு கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு பார்த்துட்டு ரொம்ப சிறப்பாக திருக்கார்த்திகை தீபம் எங்களுக்கு முடிந்தது. உங்களுக்கும் கார்த்திகை தீபம் எப்படி போச்சு, எந்த என்னென்ன ஃபங்க்ஷன் போனீங்க, எங்கே போனீங்க அப்படிங்கிறத உங்களோட கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.